ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் அவர்கள் கேப்டனாக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில் தற்போது அணியில் ஒரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் இன்ஜுரியில் சிக்கி இருப்பதன் காரணத்தினால அவருக்கு பதிலாக ஒரு முக்கியமான தமிழக வீரர் நீண்ட வருடத்துக்கு பிறகு இந்திய அணியில் இடம் பிடிக்க போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது T20 series பார்த்தீங்கன்னா 5 போட்டியில் கொண்ட தொடராக நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை முதல்ல பேட்டிங் செய்ய வச்சு அவங்க 132 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கி இந்திய அணி அந்த ஒரு ஸ்கோரை 13 ஓவர்லேயே தட்டி தூக்கிட்டாங்க. அதுலேயும் இந்திய அணியில் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவர்களும் பேட்டிங்கில் அபிஷேக் சர்மா அவர்களும் சிறப்பான பங்களிப்பை அளித்து இங்கிலாந்தை ஊதி தள்ளிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த இங்கிலாந்து அணியை T20 போட்டியில் ரொம்பவே அசால்ட்டாக இளம் வீரர்களை வச்சு தற்போது இந்திய அணி வெற்றி பெற்றிருப்பது அனைவரும் பார்த்தீங்கன்னா தற்போது மிரண்டு போயிருக்காங்க. இந்த நிலைமையில் இரண்டாவது T20 போட்டியில் ஒரு முக்கிய வீரர் காயத்தினால் சிக்கியிருப்பதன் காரணத்தினால அவருக்கு பதிலாக தமிழக வீரர் உள்ளே வர போகிறாங்க. யார் அப்படின்னா முகமது ஷமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது காயத்திலிருந்து குணமடைந்து தற்போது அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க பயிற்சியில் ஈடுபடும் போது மீண்டும் அவங்களுக்கு காலில் வலி ஏற்பட்டு இருப்பதன் காரணத்தினால இரண்டாவது போட்டியில் அவங்க விளையாடுவதற்கு இருந்த வாய்ப்பு தற்போது குறைந்து இருக்கு. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தற்போது நட்ராஜன் அவர்களை PLAYING 11 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் போட்டியில் சிறப்பாக பந்து வீசின அர்ஷ்தீப் சிங் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு முகமது ஷமியை எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஷமி அவர்களுக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால தற்போது நட்ராஜன் அவர்களை தற்போது தேர்வு பண்ணியிருக்காங்க சூரியகுமார் யாதவ். சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் அபாரமாக பந்து வீசி வரக்கூடிய நட்ராஜன் அவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு மிகவும் ஒரு பொன்னான வாய்ப்பாக பார்க்கப்படுது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவங்க சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக தொடர்ந்து இந்திய அணிக்காக அடுத்தடுத்த சீரீஸ்லையும் இவங்க தக்க வைக்கப்படுவாங்க. இதோடு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பைக்கு இவங்க தன்னுடைய இடத்தை ஈஸியாக பிடிக்கலாம் அப்படிங்கிறதும் தற்போது இவங்களுடைய எண்ணமாக இருக்குது. IPL போட்டியில் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான விலைக்கு போன தமிழக வீரர் அப்படின்ற பெருமையை பெற்ற நட்ராஜன் அவர்கள் தற்போது இந்த ஒரு வாய்ப்பை இந்திய அணியில் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. முகமது ஷமி அவர்களுக்கு காயம் சிறிய அளவில் இருந்தாலுமே கூட அவங்களுடைய உடற்திறன் வந்து சாம்பியன்ஸ் டிராபிக்கு இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால் ரிஸ்க் எடுக்க விரும்பாத இந்திய அணி பார்த்தீங்கன்னா அவரை பேக்கப் பண்ணிட்டு அவருக்கு பதிலாக டி நடராஜனை தற்போது உள்ளே கொண்டு வராங்க. சூரியகுமார் யாதவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டனாக பதவி ஏற்றதுக்கு பிறகு நல்ல திறமையுள்ள வீரர்கள் யார் யாரெல்லாம் வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சஞ்சு சாம்சன் அவர்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்பை கொடுத்து அவங்கள தற்போது இந்தியாவுடைய T20 ஃபார்மேட்கான ஒரு நிரந்தர துவக்க ஆட்டக்காரராக மாற்றிருக்காங்க. அதே போல் வருண் சக்கரவர்த்தி அவர்களையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான ஒரு மிக சிறந்த ஸ்பின்னராக தற்போது இவங்க வளர்த்துருக்காங்க. அடுத்ததாக தற்போது நடராஜன் அவர்களுக்கு இவங்க கொடுக்கும் வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் இந்திய அணியில் ஒரு நிரந்தரமான இடத்தை பிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.